திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் சன்னங்களில் தலைமைபுரமாக விளங்கும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் வந்து சித்திரை திருவிழா முன்னிட்டு இன்று கொடியேற்றம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்துல வர முதல் செவ்வாய்க்கிழமை சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை தேரோட்டம் நடைபெறும். அந்த வகையில வந்து இந்த ஆண்டுக்கான சித்திரை தேரோட்டத்தின் கொடியேற்றம் வந்து தற்போது மேச லக்கணத்துல சமயபுரம் அம்மன் படம் தாங்கிய கொடி வந்து கோவில் உள்பிரகாரத்தில் ஏற்றப்பட்டது. அப்பொழுது மூலவர் மற்றும் உற்சவருக்கு வந்து காப்பு கட்டி அங்கிருந்து ஊர்வலமாக சமயபுரம் மாரியம்மன் வந்து கேடயத்தில் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்தார். தற்பொழுது வந்து அந்த விழா முடிந்து தொடர்ந்து வந்து இன்று மாலை வந்து பல்வேறு வாகனங்கள் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி காட்சியளிக்கும் நிலையில பதிமூணு நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் வருகிற ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒரு மணியிலிருந்து பதினொ பதினொன்றரை மணிக்குள் வந்து மிதுன லக்கணத்தில் திருத்தேர் வடம்பிடிக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதி மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலிருந்து வருவதை ஒட்டி சமயபுரம் கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். ஜனனி.
இளவரசன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.